வாங்கி இந்த காதில் விட்டுறணும், பேசாமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியா அப்படியா சரி சரின்னு நம்ம பாட்டுக்கு நம்ம காரியத்தை பார்க்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். பாவமும் பழியும் தான் வாழ்க்கை, அதை கண்டுக்க கூடாது. வாழ்க்கையில் முன்னேறணுன்னா அப்படித்தான். எடிசன் என்ன செஞ்சார்? இருக்கக்கூட இடம் இல்லாமல் கேரேஜில் உட்காந்து அவ்வளோ கண்டுபிடிச்சார். நம்ம கேரேஜில் இருக்கோமே, நம்ம ஏழையேன்னு பார்த்தாரா? இன்றைக்கி அவரை உலகம் எப்படி போற்றுது? அது மாதிரி நம்ம வாட்டுக்கு அப்படிங்களா அப்படியா அப்படின்ட்டே கொண்டு போயிடணும். அதுதான் ரிலேஷன். வாங்கி இந்த காதில் விட்டுறணும், பேசாமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியா அப்படியா சரி சரின்னு நம்ம வாட்டுக்கு நம்ம காரியத்தை.